Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் சூப்பராக இருக்கிறோம். இன்றைய தினம் புதன்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நமது பொதுவான rasi palangal வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான தனித்துவமான இண்டிவிஜுவலான rasi palangalai தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஏன்னா டைரக்டாக உங்கள் rasi palangalai நீங்கள் பார்த்துக்கலாம். மற்ற rasi palangalai பார்த்துட்டு உங்கள் ராசி வரதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லைங்க. ஸோ அனைவருமே நமது சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட்ஸ், தினசரி rasi palangal உங்களுக்கு மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. அதனால நமது வீடியோவை நீங்கள் rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். ஸோ சிம்பிளாக நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா போதுமானதுங்க. வாங்க இன்றைக்கு புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 28ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல பாத்தீங்கன்னா குருச்சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகப்பெரிய யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் ராசியிலேயே ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகச்சிறப்பான வகையில காது குளிரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அந்த செய்திகள் வந்து எதன் மூலமாக எந்தெந்த வகையில வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் செய்த பழைய முயற்சிகளின் காரணமாக உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் இன்னைக்கு நிறைய வந்து சேரலாம். எனவே சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க பேச்சு திறமை வேற லெவல்ல இருக்குங்க. நீங்க பேசினா போதுங்க, உங்க காரியங்களை நீங்க சிறப்பாக சாதித்துக் கொள்ள முடியும். அல்லது உங்களது காரியங்களை சாதிப்பதற்கான சூழலை நீங்கள் வெகு சிறப்பாக உருவாக்கி கொள்ளவும் முடியுங்க. ஸோ செல்வாக்கான ஒரு நாளாக நீங்க அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியும். அதுக்கு நீங்க உங்க பேச்சு திறமையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெருக்கமான உறவுகள் எல்லாருமே உங்ககிட்ட நிறைய ஆலோசனைகள் வந்து கேட்பாங்க. ஏன்னா உங்களுடைய அறிவு சிறப்பான வகையில மற்றவங்களுக்கு கவரக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பாக நல்ல வெற்றிகரமாக அமைந்து தரும். அதனால உங்க அனுபவ அறிவு வந்து மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிறதுனால நிறைய பேர் உங்ககிட்ட வந்து ஆலோசனைகள் கேட்டு உங்க ஐடியா படி நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை பெறுறதுனால உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உயரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. எனவே உத்தியோக பணிகள், உங்க குடும்பம் எல்லாத்துலயுமே நீங்க கெத்தாக இந்த நேரத்தை வந்து அனுபவிக்க முடியும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தங்க நகைகள் வாங்குவதற்கான விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு ஏற்படுங்க. உங்களுடைய நிதி நிலைமை பொறுத்து நீங்க அதை வாங்குறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
இப்பொழுது நீங்கள் அசைய சொத்துக்களை வாங்க முடியும். வீடு கட்டக்கூடிய கனவுகள் எல்லாம் நிஜமாகுங்க. வீடு மட்டுமல்ல, காலி இடம், தோட்டம் என ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ இருக்கிறதுனால நீங்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு அறுசுவையான உணவுடன் சுவையான உணவுகளை நீங்கள் உண்டு மகிழ்ந்து களிப்படையக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த தினம் உங்களது நண்பர்கள் மூலமாகவும் உங்களது உறவினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய பாராட்டுகள் வந்து சேருங்க. உங்களுடைய அனுபவ அறிவு மூலமாக உங்களுடைய சிறப்பான நல்ல யோசனைகள் மூலமாக தான் அந்த பாராட்டுகள் வந்து சேரும். ஸோ அற்புதமான ஒரு நாளுங்க. இந்த தினம் எல்லாருமே உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணுவாங்க, கன்சல்ட் பண்ணிக்குவாங்க. எனவே இந்த தினம் நீங்க வேற லெவலில் புகழ் நிறைந்து காணப்படுவீங்க. குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் எல்லாம் இல்லாத நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்படுதுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளும் நீங்கிறதுனால உங்களது காரியங்களை நீங்க அதிகமான ஃபோக்கஸ் பண்ணி நிறைய வெற்றிகளை பெற முடியும். குடும்ப உறுப்பினர்கள் கூட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வெவ்வேறு வகையில் நன்மைகள் இருக்கிறதுனால உங்க முகத்துல வந்து தனி ஒரு பொலிவு ஏற்படக்கூடிய யோகம் இன்னைக்கு அருமையாக இருக்கிறது. இந்த தினம் புதிய புதிய நபர்களாக உங்களுக்கு அறிமுகமாறதுனால நட்பு வட்டாரம் விரிவடையும். வியாபாரத்துல ஏற்கனவே நீங்க மிஸ் பண்ண சில வாய்ப்புகள் மீண்டும் வர்றதுனால உங்களுக்கு நல்ல தன லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தினம் நீங்க பெறுவீங்க. பழைய பாக்கிகளும் வசூலாகுங்க. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைக்கும். அந்த பொறுப்புகளை நினைத்து நீங்கள் வந்து பயந்து கொள்ள வேண்டாம், அதை தட்டி கழிக்கவும் வேண்டாம். உங்களுக்கான கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கு அற்புதமான வெற்றிகள் கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது வியாபார ரீதியாக அல்லது உங்களது அலுவலக பணிகளில் நிறைய போட்டிகள் இருக்கலாம். ஆனால் எல்லா விதமான போட்டிகளும் நீங்கள் கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. எனவே செல்வாக்கான கெத்தான வெற்றிகரமான ஒரு நாள் நீங்க சொல்லலாம். வாழ்க்கையில என்னென்ன விஷயங்களை சீரியஸா நீங்க வந்து எடுத்துக்கணும் அப்படின்றத நீங்க புரிந்து கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். நீண்ட கால முதலீட்டை தவிர்க்கிறது உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. முதலீடுகளை கொஞ்சம் கவனமா இருங்க. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸோட நீங்க வெளியில போறீங்க, அவுட்டிங் போறீங்க அப்படின்னா இந்த தினத்தை வந்து நீங்க ஆனந்தமாக மாற்றிக்கொள்ள முடியும். ஸோ அந்த நல்ல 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 நண்பர்கள் யாருங்கிறத நீங்க கண்டிப்பாக முடிவு செய்ய வேண்டியது அவசியங்க. உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய வகையில முக்கியமான சில தொடர்புகளை வந்து வளர்த்துக் கொள்ள வேண்டும். அந்த மாதிரி முக்கியமான சில நபர்களை கண்டறிந்து அவருடன் நட்புறவை மேம்படுத்திக் கொள்ள சமூக நிகழ்ச்சிகள்ல உங்களுக்கு நல்ல வாய்ப்பாக அமைங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கை ஒரு நீடித்த ஆறு போல இன்றைய தினம் பெரிய அளவில் நல்ல ஒரு ஆழமான ஒரு காதல் வாழ்க்கையை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது காதலர் உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டார் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பாண்டிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் ஏதாவது அசைய சொத்துக்களுக்கான ஒரு பேச்சுவார்த்தைகளை நீங்கள் நடத்தும் போது நீங்க வந்து ரொம்ப சிறப்பாக வகையில பேரம் பேசி முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதுக்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். பெரிய பெரிய நில பேரங்களை கூட நீங்க ஈஸியாக முடிப்பீங்க. நல்ல ஒரு லாபகரமாக முடிப்பீங்க. ஏதாவது பொழுதுபோக்குகள் மற்றும் உங்களது ப்ராஜெக்ட் எல்லாத்தையுமே ஒன்று சேர்க்கக்கூடிய விஷயங்களை நீங்க அதிகமாக பிஸியா இருப்பீங்க. மேலும் உங்களுக்கான பொழுதுபோக்குகள், புத்தகங்களை படிக்கிறதுல நேரத்தை அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையை ஒரு தேவதை போல தெரியக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கையில நீங்க சிறப்பான அனுபவத்தை உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக பெறுவீங்க. அதனால மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. நல்ல சுபமான செய்திகளும் வந்து சேரும்.
அதனால நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. மங்களகரமான நிகழ்ச்சிகள் உங்க வீட்டில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கிறது. எனவே திருமணம் அல்லது இதர சுபகாரியங்களுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். பணம் வருமானம் வேற லெவல்ல உங்களுக்கு திருப்தியை மன நிறைவை ஏற்படுத்தி தரும். உங்க எதிர்காலத்திற்காக நீங்க நிறைய முயற்சிகள் செய்யலாம். அதற்கு தேவையான ஆதரவு தருவதற்கு உங்க நண்பர்கள் கூட ரெடியா இருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கெத்தான ஒரு நாள். நல்ல பண வரவுகளும் கூடும். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. ஆரோக்கியமான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு நீங்க டார்க் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் 7 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல அதிகமான ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் உங்களுக்கு பிடித்தமான உணவுகளை வந்து நீங்க சிறப்பாக கண்டறிந்து அது எல்லாத்தையும் நீங்க சுவையாக உண்டு மகிழக்கூடிய வாய்ப்புகள், களிப்பான ஒரு நாளாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கு. இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்க முகத்துல தனி தேஜஸ் தெரியுங்க. நல்ல ஒரு தோற்றப்பொலிவு மேம்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாமே நீங்கி குடும்பத்துல ஒற்றுமை பலப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல ஒரு பொலிவு நிறைந்த நாள் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருப்தியான பண வரவுகள் வந்து சேரும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு கூட உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதலான சில பணிச்சுமையை வந்து ஏற்றுக்கொள்ளுங்கள். பொறுப்புகள் கூடுங்க. அதனால உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நிறைய போட்டிகள் உங்களை சுற்றி இருந்தாலும் அதை எல்லாத்தையும் சிறப்பாக சமாளித்து வெற்றிகரமாக மாறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்க சிறப்பாக இன்னைக்கு மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு ப்ரீ பிளானடா ஒர்க் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. திட்டமிட்டு செயலாற்றுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.